A plus B the whole square equal to A square plus B square plus 2A.
ஏ, இது school.
சரி, அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறேனே. இப்பெல்லாம் கேட்க எனக்கும் கிரிக்கெட்டுக்கும் ரொம்ப ஏன் ப்ரோ அப்படி அசிங்கப்படுத்தீங்க? ரொம்ப அசிங்கப்படுத்தாதீங்க ப்ரோ.
உங்க பேரு?
வினோதினி.
வினோதினி. என்ன பண்றீங்க?
ஃபைனல் இயர் இப்போ தான் முடிச்சிருக்கேன். மேக்ஸ்.
என்ன படிச்சிருக்கீங்க? மேக்ஸா?
மேக்ஸ்.
மேக்ஸ் படிச்சா என்ன வேலைக்கெல்லாம் போகலாம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, மன்னிச்சிருங்க.
லெக்சர், ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட்டு, டீச்சராக போகலாம்.
லெக்சரு, டீச்சரா போகலாம், அசிஸ்டண்டா போகலாம், பேங்க்ல வேலைக்கு போகலாமா?
ஆமாம் ஆமாம், பேங்க்ல வேலைக்கு போகலாம். ஆமாம், கவர்மெண்ட் ஜாப்ஸ் எதுங்களாம் ட்ரை பண்ணலாம்.
ம், ஓகே. ஏதாவது ஒரு ஃபார்முலா சொல்லுங்க.
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
A plus B the whole square equal to A square plus B square plus 2AB.
ஏ, இது school, இது ஸ்கூல்லயே சொல்லுவாங்க.
நான் படிக்கிற தியரி ஃபார்முலாஸ்லாம் உங்களுக்கு சொன்னா ஓகேவா ப்ரோ?
இது பரவாயில்ல, சொல்லுங்க, தெரியுதான் பார்க்கலாம். தியரி பிளஸ் அதோட ஃபார்முலா, அது எதுக்கு யூஸ் பண்றாங்க?
இவ்வளவு கஷ்டமா கேட்கீங்களே ப்ரோ. நானே இப்பதான் முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏன் முடிச்சிட்டீங்க, முடிச்சிட்டீங்க.
பேசாம இருக்கலாம்னு பார்த்தா.
என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
ஒரு சில ஒண்ணும் இல்ல, மேக்ஸ் படிச்சா டீச்சர் ப்ரொஃபஸர்லாம் இருக்குல்ல, மேக்ஸ் வந்து வாழ்க்கையில எதுக்கெல்லாம் தேவைப்படுது?
ஆமா ஆமா ஆமா. எதுக்குலாம்னா மேக்ஸ் இல்லாம வந்த யூனிவர்ஸே இல்ல ப்ரோ.
ஓ, எல்லாத்துக்கும் மேக்ஸ்.
எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. எல்லாத்துலயுமே வந்து மேக்ஸ் கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து
இப்ப நான்லாம் வந்து எனக்கு கூட்டல் கழித்தல் பெருக்கல் தெரிஞ்சாலே போதும், எதுக்கு அவ்வளோ ஃபார்முலா இதெல்லாம் இருக்காங்க?
எல்லாமே இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது ப்ரோ. அதை வச்சுதான் எல்லாமே இப்போ அட்வான்ஸா எல்லாமே கொண்டு வராங்க. ஸோ மேக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான்.
மேக்ஸ் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஓகே, ஏதோ படிச்ச பிள்ளை மாதிரி பேசுறீங்க.
சரி, அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறேனே.
சரி, ஓகே. அதாவது ஒரு சும்மா ஒரு ஃபன் கேம், ஃபன் கேள்வி, அதுக்கு நீங்க ஆன்சர் சொல்றீங்களா பார்க்கலாம்.
ஆ சரி, ஓகே.
ஆ,
அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்களேன்.
ஒரு சிஎஸ்கே வின் பண்ண மேட்சை வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
அதுல தோனி 2 சிக்ஸ் அடிக்காங்க, 2 ஃபோர் அடிக்காங்க, மொத்தம் எத்தனை ரன்?
ம் 2 6 2 4.
ஆ,
ஐயோ, இப்பெல்லாம் கேட்க எனக்கும் கிரிக்கெட்டுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் ப்ரோ.
ஏன் 2 சிக்ஸு 2 ஃபோரு, அவ்வளோதான்.
நான் பார்க்கவே மாட்டேன் ப்ரோ.
இதை வந்து ரெண்டையும் கூட்டினா, 2 சிக்ஸையும் 2 நாலையும் கூட்டினா வந்து டோட்டல் வந்துட போகுது. இதுல வேற மேக்ஸ் லெக்சர் வேற சொல்லியிருக்கீங்க.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
ஏன் ப்ரோ அப்படி அசிங்கப்படுத்தீங்க? 2 6 2 4 12 + 16.
2 4 எவ்வளோ?
ஐயோ பாவமே, இப்படிப்பட்ட பொண்ணுங்களை பார்த்தாலோ இல்ல கேள்விப்பட்டாலோ என் மனசு தாங்காதுடா.
மறுபடியும் சொல்லுங்க. 2 6 2 4 16ஆ?
2 6. Oh sorry sorry sorry, 16 plus 20.
20.
ம்.
ஓகே. இதுல கேம் பார்த்துட்டு இருக்கவங்க ஒருத்தர் மட்டும் முன்னாலே வந்து சொல்லிடுறாரு, இப்போ டோனி 6 அடிக்க போறாரு, இப்போ டோனி 4 அடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஆ,
ஏன்
ஏன்னா முன்னாடியே தெரிஞ்சிருக்குமா அவங்களுக்கு?
அவருக்கு? அதான் அவருக்கு எப்படி தெரியும்?
அவங்க விளையாடுறத பொறுத்து இருக்கலாம். இல்லைன்னா மேபி
பாருங்க,
அவங்க ஆப்போனன்ட் டீமை பொறுத்து இருக்கலாம். எப்படினாலும் அதை அவங்களோட ஐடென்டிஃபை பண்ணி சொல்லலாம்.
இருக்கலாம். அதனால
ஏதாவது ஒண்ணு முன்னாடியே வந்து யோசிச்சு சொல்லறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் இப்பவும் கேள்வி சொல்லிக்கிறேன்.
ஆ
வின் பண்ண மேட்சை எல்லாரும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க.
சரி.
அதுல தோனி 2 6 2 4 அடிக்காங்க. மேட்ச் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்கள ஒருத்தர் மட்டும் முன்னாலே சொல்லிடுறாரு, இவர் வந்து தோனி அடுத்து 6 அடிக்க போறாரு, அடுத்து 4 அடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. எப்படி அவருக்கு தெரியும்? லெக்சர்
ரொம்ப அசிங்கப்படுத்தாதீங்க ப்ரோ.
கண்டிப்பா சொல்றேன்டா. இப்ப கூடி சீக்கிரம் 8ஆம் வகுப்பு புக்ல பாடமா சேர்த்துருவாங்கடா.
எப்படி அது?
அது வந்து ஆல்ரெடி அப்ப பார்த்த மேட்சா? ஆல்ரெடி முடிஞ்சிட்டா? இல்ல இல்லையே, வாய்ப்பு இல்லையே.
அதுக்கும் வாய்ப்பு இல்லை. நல்லா யோசிங்க.
முன்னாடியே அவங்க யோசிச்சு வச்சுட்டு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து அவர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்றாங்களா?
எப்படி யோசிச்சு எப்படி ப்ரெடிக்ட் பண்ண முடியும்? எப்படி தெரியும்? சொல்லிடுறாங்க இப்ப தோனி 6 தான் அடிக்க போறாங்க அப்படின்னு. எப்படி எப்படி பார்த்தாலும் வர மாட்டேங்க.
தெரியல ப்ரோ, எப்படி பார்த்தாலும் தெரியல ப்ரோ.
தெரியலையா? வீடியோ பார்த்துருக்கு நீங்க எப்படி கமெண்ட் சொல்லுவீங்க அவ்வளோ அந்த கமெண்ட் அந்த வீடியோ கிளாஸ்ல அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஓகே, ஒரு game show. இதுல 3 கார்டு இருக்குல்ல, இந்த 3 கார்டுல ஒண்ணுல 1 ரூபா, ஒண்ணுல 50 ரூபா.
ம். ஆ ஆ சரி.
இங்க கேமரா 3 கார்டு இருக்குல்ல, 3 கார்டுல ஒண்ணுல 1 ரூபா, ஒண்ணுல 50 ரூபா, ஒண்ணுல 100 ரூபா இருக்கு.
ம்
இந்த 3 கார்டுல ஏதாவது ஒன்று எடுக்கணும். நான் படத்தோட டைலாக் சொல்லுவேன். அந்த படத்தை என்ன படம் அப்படின்னு 20 செகண்ட்ல கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கார்டுக்குள்ள எவ்வளவு இருந்தாலும் 100 ரூபா இருந்தாலும் அது உங்களுக்கு தான்.
ம். ஆ சரி, ஓகே.
ஓகேயா? ஓகே, நான் படத்தோட டைலாக் நீங்களே வாசிங்க, சத்தமா வாசிங்க.
ஒரே நாளில் இதையெல்லாம் மறந்துடுவேன்னு நினைச்சேன். ஆனா அந்த நரி இது என்னது ப்ரோ எழுதிருக்கீங்க?
இன்னொரு வாட்டி வாசிங்க. ஒரே நாள்ல
ஒரே நாளில் இதையெல்லாம் மறந்துடுவேன்னு, சாரி, மாத்திருவேன்னு நினைச்சேன்.
மறந்துடுவோம்னா எழுதியிருக்கு. மாத்திருவேன்னு நினைச்சேன், ஆனா இந்த நரி சொதப்பிடுச்சு.
ஆனா இந்த நரி சொதப்பிடுச்சு.
Time start now. என்ன படத்தோட டைலாக்? நல்லா ஃபேமஸான படம், நல்லா ஃபேமஸான ஆக்டர் சொன்னது.
ஒரே நாளில் இதையெல்லாம் மாத்திருவேன்.
ஒரே நாள்ல இதெல்லாம் மாத்திடுவேன்னு நினைச்சேன், ஆனா அந்த நரி சொதப்பிடுச்சு. 15 செகண்ட்.
வாய்ப்பில்லையே, எனக்கு ஞாபகமே இல்லையே,
வாய்ப்பு இல்லையா? ஞாபகமே இல்லையா?
தெரியலையே ப்ரோ எனக்கு.
தெரியலையே.
ஓகே, 25 செகண்ட் கொடுத்துட்டேன், தெரியல. ஓகே, அடுத்த டைலாக் எடுங்க. அதுலயே அடுத்த டைலாக், அதுவும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சரிங்க, அதுக்கும் 20 செகண்ட் சரியா?
எனக்கு வர்ற கோவத்துக்கு உனக்கு விஷத்தை வச்சு கொல்றேன் பாரு.
ம் ம் அவ்வளோதான்.
ஐயோ, இதெல்லாம் என்ன ப்ரோ, பழைய ப்ரோ டைலாக்கா இருக்கு பழைய.
பழைய டைலாக்லாம் இல்லை, இப்போ ரீசெண்டாக உள்ள படம் தான். எனக்கு வர கோபத்துக்கு உன்னை விஷம் வச்சு கொல்றேன் பாரு.
உன்னை விஷத்தை வச்சு
நல்ல ஒரு ஃபேமஸான எப்படி சொல்ல, ஒரு வில்லன் ஆக்டர் சொன்னதுன்னு வச்சுக்கலாம். ரீசெண்டாக டெவலப் ஆகிட்டு வர வில்லன் ஆக்டர் சொன்னது.
அப்படியா?
20 செகண்ட். ஸோ 20 செகண்ட் முடிஞ்சிச்சு.
தெரியல, சத்தியமா தெரியல ப்ரோ.
தெரியலையே, தெரியலையா? ஸோ உங்க ஃப்ரெண்ட் யாருக்கா கால் பண்ணுங்க. கேமராவை கொஞ்சம் தள்ளி
ஆ, இந்த நாய் எடுக்குமான்னு தெரியலையே.
ஸ்பீக்கர். முதல் டைலாக் மட்டும் சொல்லுங்க.
இதுவா இல்ல இதுக்கு முன்னாடி பார்த்ததா?
அது முன்னால் பார்த்தது.
ஹலோ,
ஏ நாயே,
என்னடி?
எடி ஒரு டைலாக் என்ன movie ல வரும் பார்த்து சொல்றியா?
20 second time.
20 செகண்ட்ஸ்குள்ள. எனக்கு வர்ற கோவத்துக்கு உன்னை விஷத்தை வச்சு கொல்றேன் பாரு. எந்த movie வரும்?
Time start now.
எனக்கு வர கோவத்துக்கு ஒரு விஷயத்தை பத்தி கொல்றேன். அந்த டைலாக் என்ன இது மூவில வரும்?
ஆ, எந்த movie ல வரும் டி சொல்றீ டக்குன்னு.
அந்த டைலாக் எந்த மூவில வரும்?
ஏ நாய், அதை தாண்டி ஓட்ட கேட்க.
ஏய், எனக்கு தெரியலடி, நானே 99.
சரி, யார்ட்டையாவது கேட்டு சொல்லு.
ஹீரோ. ஏய் சரி, இந்த டைலாக் எது தெரியலடி, தெரியலடி பைத்தியம்.
சீக்கிரம் டி, டைம் போயிட்டு இருக்குடி.
என்கிட்டயே நீ கேக்குற? நானே படம் பார்க்கறது நானே.
என் ஃப்ரெண்டுங்க எப்படிங்க இருப்பா, என்ன மாதிரி தானங்க இருப்பா.
அப்பா, அதையா ஒரு வழியா ஒத்துக்கிட்டீங்க, என் ஃப்ரெண்டு என்னைய மாதிரி தான் இருப்பா அப்படின்னு.
ரொம்ப நன்றிகள் பல.
ஹலோ ஹலோ,
நாய வை,
ஏய் ஜெயா என்ன கேட்டு பாத்தீங்களா?
வாய்ப்பில்ல ராஜா வை. அதான் என் க்ளோஸ்ல.
ஸோ ஓகே, மொதல் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லல. நான் இப்போ அந்த கொஸ்டினை இப்போ மறுபடியும் சொல்றேன், நல்லா அனலைஸ் பண்ணி ஆன்சர் சொல்லுங்க சரியா?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
வின் பண்ண மேட்சை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுல டோனி வந்து 2 சிக்ஸ் அடிக்காரு, 2 ஃபோர் அடிக்காரு.
ஏன்னா அது வின் பண்ண மேட்ச், வின் பண்ண மேட்ச்.
அதுதான் நான் 3 தடவை சொல்லிட்டு இருக்கேன், மறந்துட்டேங்க.
நடுவுல இருக்க அந்த கம்பிய வந்து நான் மறந்துட்டேங்க.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
வின் பண்ண மேட்ச். ஓகே,
வின் பண்ண மேட்ச். சரி ஓகே, அதுக்குள்ள எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. காமிங்க.
100.
100 ரூபாயை வந்து கையில கொடுத்தோம், இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி தந்த மேக்ஸ் லெக்சரருக்கு நம்ம கம்பெனி சார்பா ஒரு thanks சொல்லிக்கலாம்.
ஐயோ, ரொம்ப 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 புகழ்ந்தீங்க bro.
Thank you.
Thank you, thank you.